அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். வாழ்க்கையில் நேர்மையாக இருந்து நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்க செல்வத்தில் மிக உயர்ந்த நிலையை அடையணும், மிகப்பெரிய பணக்காரனாக ஆகணும் அப்படின்னு ஆசை அதிகமாக இருக்கும். ரொம்ப நாளாக நாம் இப்படியே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோமே, எப்போ பணக்காராக ஆக போகிறோன்ற சந்தேகம் அவங்களுக்கு வரும். சாஸ்திரத்தில் ஒரு பதினெட்டு விதமான அறிகுறிகள் சொல்கிறாங்க. இந்த அறிகுறிகள் உங்கள் வாழ்க்கையில் அடிக்கடி தென்பட்டுச்சு அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் பணக்காராக ஆக போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலையில் செல்வத்திலும் செல்வாக்கிலும் கோடீஸ்வரன் நிலைக்கு வரப்போகின்ற அறிகுறிகள் தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவும் சுவாரஸ்யமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
உண்மையாக நேர்மையாக ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்க நிச்சயமாக வாழ்க்கையில் மிகப்பெரிய நிலையை அடைவாங்க. உடனே ஒரே நாளில் நடந்திடாது, ஆனால் நிச்சயமாக ஒரு நாளில் நடக்கும். அது முன்கூட்டியே உணர்த்தக்கூடிய சில அறிகுறிகள் தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். முதல் அறிகுறியாக ஆணாக இருந்தால் வலது கை, பெண்ணாக இருந்தால் இடது கை அடிக்கடி உங்கள் கையில் அரிப்பு ஏற்படும். இதனால் கை ஜோதிட முறையில் சொல்லக்கூடிய நம்பிக்கை சார்ந்த விஷயம் என்னென்னா, யாருடைய கையில் அடிக்கடி அரிப்பு ஏற்படுகிறதோ அவங்களுக்கு பண சம்பந்தமான பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து செல்வம் பணம் அவங்க கையில் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவது ஒரு அறிகுறியாக எட்டு மங்கள பொருட்களை சங்கு அப்படின்னு ஒன்று சொல்லப்படும். இது காலையில் நீங்கள் எழுந்தவுடன் சங்கொலி கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டால், ஒரு சம்பவம் நிகழ்ந்தால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் மாறி நல்ல ஒரு முன்னேற்றமாக மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. மூன்றாவது ஒரு அறிகுறியாக தேன் என்பது மகாலட்சுமி அம்சம் கொண்டது. அந்த தேனை சேகரிக்கக்கூடிய கருமை நிறம் கொண்ட தேனி உங்கள் வீட்டுக்குள் வருவதும் வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் உணவுப் பொருட்களை சாப்பிடுவதும் என்பது மகாலட்சுமியே அந்த வீட்டுக்குள் வசிப்பதாக கருதப்படுது. இதனால் அந்த வீட்டிற்கு லட்சுமி கடாட்சமும் மகாலட்சுமியினுடைய ஆசீர்வாதமும் மென்மேலும் அதிகரிக்கும். நாலாவது அறிகுறியாக சாஸ்திரத்தில் காமதேனுவை நம்மளுடைய பசுமாடோடு ஒப்பிடுவாங்க. அந்த பசுமாடு காலையில் உங்கள் வீட்டிற்கு உணவுக்காக வந்தால் மிகவும் மிகவும் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லப்படுது. மகாலட்சுமியே உங்கள் வீட்டிற்கு வாசம் செய்வதற்கான அறிகுறியாக சொல்லப்படுது. லக்ஷ்மியுடைய நேரடி ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஐந்தாவது ஒரு அறிகுறியாக மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் வாசம் செய்யக்கூடிய ஒரு செடியாக துளசி செடியை சொல்லுவாங்க. அந்த துளசி செடி உங்கள் வீட்டில் நீங்கள் வளர்க்குறீங்க, அது நல்ல செழுமையாக பல கிளைகளுடன் பல செடிகளுடன் உங்கள் வீட்டில் நிறைந்திருக்கு, நல்ல செழுமையாக பசுமையாக இருக்குது அப்படின்னா மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியுடைய ஆசீர்வாதமும் நிலைத்திருக்கும். அதனால உங்க வீட்டில் சந்தோஷம், செல்வம், செழிப்பு வரப்போகிறது, என்றென்றும் நிலைத்திருக்கும் என்பதற்கான ஒரு அறிகுறியாக சொல்லப்படுது. ஆறு, மகாலட்சுமியின் அம்சம் கொண்ட பொருட்களில் துடைப்பமும் ஒன்று அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. அதுபோல காலையில் எழுந்தவுடன் வீட்டிற்கு முறைவாசல் செய்வாங்க இல்லையா, அதுபோல தொடர்ந்து ஒரு ஐந்து நாள் அதிகாலையில் வீட்டில் முறைவாசல் செய்வதை நீங்கள் துடைப்பத்துடன் கண்டால் மகாலட்சுமியின் ஆசீர்வாதம் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏழாவது ஒரு அறிகுறியாக காலையில் சில்லறை பார்ப்பது அல்லது சட்ட பாக்கெட்டிலிருந்து பர்சிலிருந்து தவறுதலாக காலையில் சில்லறை விழக்கூடிய ஒரு காட்சி ஓசை கேட்பது பணத்தை மென்மேலும் ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயமாக சொல்லப்படுது. இதனால் செல்வத்தை அதிகமாக நீங்கள் ஈர்ப்பீங்க. எட்டாவது ஒரு அறிகுறியாக ஒரு வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கும்போது தான் அந்த வீட்டில் நல்ல விஷயங்கள் அதிகமாக நடக்கும். குழந்தை பாக்கியம் என்பது கடவுளுடைய ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. சில நேரங்களில் விலங்குகள் கூட நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கக்கூடிய வீட்டில் வந்து குழந்தை பேறு பெறும். பூனைகள் உங்கள் வீட்டில் வந்து குட்டி போட்டால் அந்த வீட்டில் தெய்வீக சக்தியும் நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இதனால் அந்த வீட்டில் பணவரவு அதிகரிக்கக்கூடிய யோகமும் அமைப்பும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஒன்பதாவது அறிகுறியாக வீட்டில் ஏதாவது ஒரு இடத்தில் மூன்று பள்ளிகள் ஒரே மாதிரி ஒரே இடத்தில் இருப்பது போல நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காட்சி லட்சுமி கடாட்சத்தின் ஒரு அம்சமாகவும் மகாலட்சுமியின் ஒரு ரூபமாகவுமே கருதப்படுது. இதனால் வீட்டில் செல்வ வளம் மென்மேலும் அதிகரிக்கும். ஒரே இடத்தில் மூன்று பள்ளிகள் பார்ப்பது மிக மிக அதிர்ஷ்டமாக சொல்லப்படுது. அதுவும் அக்ஷய திருதி என்று நீங்கள் பள்ளி பார்ப்பது செல்வத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு யோகமாகவே கருதப்படுது. பத்தாவது அறிகுறியாக காலையில் எழுந்தவுடன் இனிப்பாக சொல்லக்கூடிய கரும்பை நீங்க பார்ப்பது மிகவும் சந்தோஷத்தையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடிய ஒரு யோகமாக சொல்லப்படுது. பதினொன்னாவது ஒரு அறிகுறியாக ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு வாகனங்கள் இருக்கு. மகாலட்சுமியின் வாகனமாக ஆந்தை சொல்லப்படுது. இந்த ஆந்தையை அடிக்கடி நீங்கள் வீட்டில் பார்க்குறீங்க அல்லது ஏதாவது ஒரு இடத்தில் தொடர்ந்து நீங்கள் ஆந்தையை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பும் வாய்ப்பும் ஏற்பட்டு கொண்டே இருக்கு அப்படின்னா மகாலட்சுமியுடைய அருளும் ஆசியும் உங்கள் மீது பட்டுக்கொண்டே இருக்கு அப்படின்னு அர்த்தம். இதனால் மகாலட்சுமியின் ஆசீர்வாதத்தால் வாழ்க்கையில் செல்வத்திலும் செல்வாக்கிலும் மிக உயர்ந்த நிலையை நீங்கள் அடைய போறீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாக கருதப்படுது. பனிரெண்டாவது ஒரு அறிகுறியாக கனவு என்பது நமக்கு வரப்போகின்ற ஒரு விஷயத்தை முன்கூட்டியே சொல்லக்கூடிய ஒரு விஷயமாகவும் நடந்த ஒரு விஷயத்தை மேலும் நடக்காமல் தடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வாகவும் கருதப்படுது. அந்த கனவில் நீங்கள் செல்வந்தராகக்கூடிய ஒரு அறிகுறிகளாக சிவப்பு நிறத்தில் மஞ்சள் நிறத்தில் மலர்களை கண்டால், மேலும் கோவிலுடைய கோபுரங்கள், மேலும் கோவிலில் இருக்கக்கூடிய தெய்வங்களை கண்டால் மிகப்பெரிய லெவலில் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற போறீங்க, மிகப்பெரிய நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாக கருதப்படுது. மேலும் கனவில் சிவப்பு நிறம் அல்லது மஞ்சள் நிறத்தில் ஆடை அணிந்த ஒரு பெண்ணை நீங்கள் கண்டால் மகாலட்சுமியை கனவில் கண்டதற்கு சமம் அப்படின்னு சொல்லப்படுது.
பதிமூணாவது ஒரு அறிகுறியாக நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்காக அல்லது வெளியே செல்லும்போது நாய் காலபைரவருடைய வாகனமாக கருதப்படுது. நாய் தான் சாப்பிடக்கூடிய சைவ உணவை நீங்கள் வெளியே செல்லும் போது எதிரே எடுத்துட்டு வந்தால் அல்லது நீங்கள் வெளியே செல்லும் போது சைவ உணவை அது சாப்பிட்டு கொண்டிருந்தால் இது ஒரு நல்ல ஒரு நேர்மறையான அறிகுறியாக சொல்லப்படுது. இதனால் நல்ல ஒரு பண வரவை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பதினாலாவது ஒரு அறிகுறியாக வாழ்க்கையில மிக உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய எல்லோருமே பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்தவர்கள் தான். யார் ஒருவர் தினமும் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து அவர்களுடைய பணியை ஆரம்பிக்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம், வெற்றி மிகப்பெரிய லெவலில் இருக்கும். அவருடைய சிந்தனை, செயல் மிக உயர்ந்த லெவலில் இருக்கும். நீங்கள் தினமும் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்கக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா மகாலட்சுமியும் சரஸ்வதியும் அவர்களுடைய ஆசீர்வாதம் என்றென்றும் நிலைத்திருந்து நல்ல அறிவும் நல்ல செல்வ வளமும் கிடைக்கும். மேலும் மும்மூர்த்திகளுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். மூணு டு அஞ்சு எந்திரிக்கக்கூடிய பழக்கம் உங்களிடம் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலையை நீங்கள் அடைய போறீங்க. பதினைந்தாவது அறிகுறியாக கனவில் நீங்கள் கிளியை பார்த்தால் நல்ல ஒரு அறிகுறியாக கருதப்படுது. இது செல்வத்தின் அம்சமாக சொல்லப்படுது. பதினாறாவது அறிகுறியாக கனவில் சில பொருட்களை பார்த்தால் மிகவும் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் குறிப்பாக மகாலட்சுமியின் அம்சம் கொண்ட பொருட்களே நீங்கள் கனவில் பார்க்குறீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய முன்னேற்றத்தை தரும். துடைப்பம், ஆந்தை, யானை, மயில், சங்கு, வாழை மரம், பள்ளி இது போல விஷயங்களை நீங்கள் கனவில் பார்க்குறீங்க அப்படின்னா லக்ஷ்மி கடாட்சம் வரப்போகிறது. லக்ஷ்மி கடாட்சம் வீட்டில் நிலைத்திருக்கிறது. செல்வம் அதிகரிக்கப் போகிறது. தொழில் மற்றும் வேலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகிறது. பணம், தங்கம், வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் வரப்போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. பதினேழாவது அறிகுறியாக நீங்கள் வெளியே செல்லும் போது திருநங்கையை பார்த்து அவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்குவதும் அவர்களிடம் பணம் கொடுத்து வாங்குவதும் நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு அறிகுறியாக சொல்லப்படுது. பதினெட்டாவது அறிகுறியாக தினமும் காலையில் எழுந்து பூஜைக்கு வைத்திருக்கக்கூடிய தேங்காயை பார்க்கக்கூடிய ஒரு யோகமும் அமைப்பும் ஏற்பட்டால் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான ஒரு நல்ல அறிகுறியாக சொல்லப்படுது. நான் சொன்ன இந்த அறிகுறிகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா நீங்கள் உண்மையாக நேர்மையாக ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வாழ்க்கையில் நம்ம எப்படா முன்னேற போகிறோம் அப்படின்னு சந்தேகம் ஏற்படும் போது இது போல அறிகுறிகள் நீங்கள் அடிக்கடி பார்க்குறீங்க அப்படின்னா நிச்சயமாக வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வந்தராகவும் கோடீஸ்வரராகவும் ஆகக்கூடிய ஒரு யோகமும் அமைப்பும் உங்களிடம் உண்டு. நான் சொன்ன இந்த அறிகுறிகள் ஏதாவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அதனுடைய அனுபவங்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.